விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. எட்டாவது ராசி விருச்சிக செவ்வாவுடைய வீடு. இங்கு சந்திரன் நீச்சமாகிறார், செவ்வாய் ஆட்சியாகிறார். இங்கதான் ராகு கேது உச்சமாகுது. ராகு இங்கதான் உச்சம், கேது இங்க உச்சம், செவ்வாய் ஆட்சி, சந்திரன் நீச்சம். அதனால விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு 2024 ஆண்டு எப்படி இருக்குன்னா, சனி ராசிக்கு நாலாம் இடத்துலையும், சனி ராசிக்கு நாலாம் இடத்துலையும், குரு ராசிக்கு ஆறாம் இடத்துலையும், ராகு ராசிக்கு அஞ்சாம் இடத்துலையும், கேது 11ஆம் இடத்துலையும் இருக்கு இந்த வருஷத்துல. அதனால இவங்களுக்கு நாலாம் இடத்து சனி வந்து கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கும், அதிக டிராவலிங் இருக்கும், வாகனங்கள் கவனம் தேவை. அது மாதிரி தாயார் ஹெல்த் பார்த்துக்கணும். நாலாம் இடம் மாத்ருஸ்தானம். மாத்ருஸ்தானம் சனி இருக்கனால மாத்ருடைய உடல்நிலை கவனம் தேவை. அதே மாதிரி மாத்ருடைய ஜாதகம் நல்லா இருந்தா பிரச்சனை. நாலாம் இடத்த சனி வரும்போது தாயாருடைய ஹெல்த்து, புது வீடு வாங்குறவங்க ரிப்பேர் செலவு அதிகமா இருக்கும், வீட்டு செலவுகள் அதிகமா இருக்கும், வாகன செலவு அதிகமா இருக்கும். அதனால வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம் செல்வங்க, டிராவல் பண்ணவங்களுக்கெல்லாம் அதிகமான செலவுகள் இந்த சனி பெயர்ச்சி, இந்த சனி உங்களுக்கு இருக்குனாலே 2024ஆம் ஆண்டு இவங்களுக்கு சின்ன சின்ன தொந்தரவு கொடுக்கும். அதனால இது கொஞ்சம் கவனமா இருக்கணும். 2024 ஏப்ரலுக்கு அப்புறம் சூப்பரா இருக்கும். 2024 மார்ச் வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கும். ஏப்ரல் 2, 2024 ஏப்ரல் 2, மே மாசத்துல இருந்து ஏறுமுகம் தான். விருச்சிக ராசிக்கு 2024 ஏப்ரல்ல இருந்து அப்படியே ஏறும். அதுல இருந்து பிடிச்சாங்கன்னா மூ பிடிச்ச மாதிரி அங்க போயிட்டே இருப்பாங்க. அதே விருச்சிக ராசிக்கு நாலாம் இடத்துல சனி இருந்தாலும் சுக்கிர தசை குரு தசை 1, 5, 9 கூடிய தசைகள் நடந்தால் பாதிப்புகள் கம்மியாகும். அதே சொல்லிட்டேன், நாலாம் இடத்து சனி இருந்தா கூட திசை நடக்கும்போது உங்களுக்கு லக்னத்துக்கு ஒன்னா லக்னாதி தசையோ பஞ்சமாதி தசையோ ஒன்பதாம் அதிபதி தசையோ ஆள் சுக்கிர தசையோ குரு தசையோ நடந்தால் நெகட்டிவ் வைப்ரேஷன் பெருசா வராது. மற்ற திசைகள் வந்தால் நாலாம் இடத்துல சனி இருக்கனால பாதிப்பு கொஞ்சம் கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்பு உள்ளன. அதே மாதிரி இவங்களுக்கு இந்த ஆண்டு ஏப்ரலுக்கு அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மாற்றங்கள் இருக்கும். 2024 ஏப்ரல்ல இருந்து 2024 டிசம்பருக்குள்ள உத்தியோக மாற்றம், இடப்பெயர்ச்சி வரும். அதாவது வேலையிலிருந்து இடப்பெயர்ச்சின்னா உத்தியோக மாற்றம் இருக்கும். அரசாங்கத்தில் இருக்கணும் வேலை மாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிரைவேட் கம்பெனியில வேலை பார்க்கணும் 2024 ஏப்ரல் இருந்து அந்த வருஷத்துக்குள்ள வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. மருத்துவத்துறை சார்ந்தவர்களுக்கு செவ்வாயுடைய வீடா இருக்கனால ஜெனரலாவே அவங்களுக்கு ஜனன காலத்துல செவ்வாய் சுக்கிரன் வலுவா இருந்தால் இந்த வருஷம் அவங்க நீட் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆயிருங்க. அதே மாதிரி விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு சுக்கிர தசையில செவ்வாய் புத்தியோ செவ்வாய் தசை சுக்கிர புத்தியோ நடக்கிறவங்களுக்கு மருத்துவத்துறையில் கண்டிப்பா இந்த நீட் எக்ஸாம்ல பாஸ் ஆவாங்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. கண்டிப்பா சுக்கிர தசையோ செவ்வாய் தசையோ உங்களுக்கு நடந்திருந்தால், இல்ல சுக்கிர தசை செவ்வாய் புத்தியோ செவ்வாய் தசை சுக்கிர புத்தியோ நடக்கிறவங்களுக்கு மருத்துவத்துறை நீட் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு சிறப்பான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஈஸியாக பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அவங்க முயற்சி எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி தொழில்துறை சார்ந்தவர்களுக்கு மிகவும் ஒரு பொற்கால ஆண்டு. ஏன்னா தொழில்துறைன்னு சொல்லும்போது இண்டஸ்ட்ரியல் அனைத்து துறைகளுக்கும் சிறப்பான ஆண்டாக அமையும். அது எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட தொழில், எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட தொழில் செய்வர்களுக்கு விருச்சிக ராசினியர்களுக்கு மிகவும் ஒரு பொற்கால ஆண்டாக அமைய வாய்ப்புகள் உள்ளன. கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுனா தான் இருக்கு. ஏன்னா 4ஆம் இடத்துல சனி இருக்கு. 4ஆம் இடத்துல சனி இருந்தா என்ன சொல்லிருக்காங்கன்னா, ராசிக்கு 10ஆம் இடத்துல சனியை பார்த்துருவாரு. 10ஆம் இடம் சூரியன் வீட்டை பார்க்கும்போது கொஞ்சம் வேலையில தடுமாற்றங்கள் இருக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசியில சனி தசை நடக்கிறவங்களுக்கு மட்டும், விருச்சிக ராசி சனி தசை யாருக்கெல்லாம் நடக்கும் அவங்களுக்கு தான் இந்த ஆண்டு மிக மோசமா இருக்கும். விருச்சிக ராசியில யாருக்கெல்லாம் சனி தசை நடக்கும் அவங்க 4ஆம் இடத்துல சனி, அவருடைய பார்வை ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்ப்போம். தொழில் தடங்கள் ஏற்படும், தொழில முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதனால இவங்க சனிக்கிழமை ஆஞ்சநேயரை சுற்றுனாங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்கு சனி தசை நடக்கிறவங்களுக்கு படிப்பில் மிகவும் கவனமா இருக்கணும். ஆனா இந்த கோயிலெல்லாம் சுத்திட்டு வந்தீங்கன்னா தடங்கள் நிவர்த்தி ஆகும். கண்டிப்பா 4ல சனி இருந்து சனி தசை நடக்கிறவங்க மட்டும் விருச்சிக ராசிக்கு கண்டிப்பா நிதானத்தோடு செயல்படணும். வாகன ஓட்டல சனி தசை நடக்கிறவங்களுக்கு விருச்சிக ராசி சனி தசை அர்த்தாசம சனி, அர்த்தாசமனா 8ல பாதி, அஷ்டமத்தில் பாதியா இருக்கனால இவங்க நிதானத்தோடு செயல்படணும். வாகனத்தில் கவனமா இருக்கணும். மற்றபடி மற்ற தசை நடக்கும்போது பெரிய பாதிப்பு இருக்கு. சுக்கிர தசை, புதன் தசை இவங்களுக்கு பரல. இந்த சனி தசை நடக்கும்போது மட்டும் கவனமா இருக்கணும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்கு பிறக்கும்போது குரு தசை பிறந்திருப்பாங்க, அதுவும் பிரச்சனை கிடையாது, குழந்தைகளா இருக்கும். மற்ற தசை சனி தசை கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். பிறக்கும்போது சனி தசை இருக்கலாம், விசாகத்தை பிறந்தவங்களுக்கு சனி தசை ஆரம்பிச்சிருக்கும். ஆனால் அந்த சனி தசை நடக்கிறவங்களுக்கு அத்தாசம சனியா இருக்கனால அவங்களுடைய ஹெல்த்தையும் பார்த்துக்கணும், தாயோடைய ஹெல்த்தையும் பார்த்துக்கணும். இவங்க ஆஞ்சநேயர் கோயில் போய் பரிவர்த்தனை வந்தாங்கன்னா பெரிய பாதிப்பு வராது. மற்றபடி நல்லா இருப்பாங்க. இந்த ஆண்டு 2004 மற்ற தசை நடக்கிறவங்களுக்கெல்லாம் மிகவும் சிறப்பு. சனி தசை இல்லாம மற்ற எல்லா தசை நடக்கும் விருச்சிக ராசிக்கு ஏப்ரல்ல இருந்து கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. சுக்கிர தசை நடக்கும் சிறப்பா இருக்கும். ஏப்ரலுக்கு அப்புறம் இன்னும் ஆப்பர்ச்சுனிட்டி அதிகமா இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், தொழில் துறையில முன்னேற்றம் இருக்கும். மற்ற திசைகள் நடக்கிறவங்க மட்டும் நிதானத்தோடு செயல்படுங்க. அர்த்தாசம சனி இருக்கனால அட்டமத்தோடைய பாதி தாக்கம் இருக்கும். ஸோ அதனால ஏப்ரல் வரைக்கும் இதான் இருங்க. ஏப்ரலுக்கு அப்புறம் கொஞ்சம் குறையும். ஏன்னா குருவோட பார்வை ராசிக்கு சமசப்தமியா குரு பார்வை இருக்கும் விருச்சிகத்துக்கு, அதனால தாக்கம் குறையும். நன்றி, வணக்கம்.